இந்த மூட்டு வலின்னு சொல்கிறீங்களா, இந்த மூட்டு வலி, முதுகு வலி, L1, L2, L3, L4, L5 அது எல்லாமே சரியா போகுங்க. ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மாடிப்பட்டிக்கு ஏற முடியல, ஒரு மாடிப்பட்டிக்கு இறங்க முடியல, ஒரு பஸ்ஸில் ஏற முடியல, ஒரு பஸ்ஸில் இறங்க முடியல, ஒரு 200 மீட்டர் ஓட முடியல, ஐயோ எப்பா வலிக்குது, ஐயோ அம்மா வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது, மூட்டெல்லாம் வலிக்குதுன்றீங்க, புடகலத்தெல்லாம் வலிக்குது, சரியா போயிடும். மூட்டெல்லாம் வலிக்குது, ஒன்றும் முடியலையே, இப்படி இப்படி எல்லாமே சரியா போகுங்க. இப்போ நம்ம காமிக்கிற மூலிகை இருக்கு பாருங்க, அட்டகாசமான மூலிகை. இதுதான் அந்த எலும்போட்டி இலை. இங்க பாருங்க, இந்த எலும்போட்டி இலையே இலுப்பை பூ சம்பா அரிசின்னு ஒரு அரிசி இருக்கு, பாரம்பரிய அரிசி. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. அந்த அரிசியோடு சேர்த்து உருவி ரெண்டுத்தையும் கலந்து நல்லா இடித்து நிழல்ல காய வச்சு கஞ்சி மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த L1, L2, L3, L4, L5 disc complaint, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, புடகழுத்து வலி, கழுத்து வலி, மண்டை வலி, அடிக்கால் வலிக்குது, கொணக்கால் வலிக்குது, எந்த வகையான வலியும் படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சி உங்களை விட்டு ஓடியே போயிடுங்க. இது அப்படியே சாப்பிட்ற பாருங்க, சூப்பராக இருக்கும். உணவே மருந்து நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் சோனா ஹரிதாஸ். மூட்டு வலி, முதுகு வலி இருக்கா? மூட்டு தேஞ்சிருக்கு, ஜவ்வு விலகி இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? உச்சந்தல உள்ளங்கால் வரை அனைத்து வகையான வலி இருக்கா? நரம்பு வலி இருக்கா? அது அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான தீர்வு கொடுங்க. அது என்ன மூலிகை தான் பார்க்குறீங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதிப்புக்குரிய இயற்கை விவசாயி ராமமூர்த்தி ஐயா தோட்டத்தில் ஒரு 300க்கும் 350க்கும் மேற்பட்ட மூலிகைகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. தெரியுதுங்களா? எலும்போட்டி இலை பாருங்க, நல்லா காமிங்க. இதுதான் எலும்போட்டி இலை. இந்த ஒவ்வொரு இலையும் பார்த்தீங்கன்னா அற்புதமான குணம் வாய்ந்தது. இந்த இலையை எடுத்து நல்லா உருவி இலுப்பை பூ சம்பா அரிசியில் போட்டு அதையும் தூள் தூளாக இடித்து நல்லா கலந்து நிழல்ல காய வச்சு நல்லா பொடி பண்ணி கஞ்சியாக வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், இந்த மூட்டு வலின்னு சொல்கிறீங்களா, இந்த மூட்டு வலி, முதுகு வலி, L1, L2, L3, L4, L5 அது எல்லாமே சரியா போகுங்க. கையெல்லாம் வலிக்குதா அம்மா அப்படின்றீங்களா? ஒன்றும் இல்லை, சரியா போயிடும். இப்போ நம்ம காமிக்கிற மூலிகை இருக்கு பாருங்க, அட்டகாசமான மூலிகை. இதுதான் அந்த எலும்போட்டி இலை. இங்கே பாருங்க, இந்த எலும்போட்டி இலையே இலுப்பை பூ சம்பா அரிசின்னு ஒரு அரிசி இருக்கு, பாரம்பரிய அரிசி. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. அந்த அரிசியோடு சேர்த்து உருவி ரெண்டுத்தையும் கலந்து நல்லா இடித்து நிழல்ல காய வச்சு கஞ்சி மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த L1, L2, L3, L4, L5 disc complaint, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, புடகழுத்து வலி, கழுத்து வலி, மண்டை வலி, சரியா, அடிக்கால் வலிக்குது, கொணக்கால் வலிக்குது, எந்த வகையான வலியும் படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சி உங்களை விட்டு ஓடியே போயிடுங்க. வலினாவே நான் வரமாட்டேன், அவங்ககிட்ட வந்தால் என்னை குணப்படுத்திடுவான் அப்படின்ற அளவுக்கு இருக்கும்னு சொல்ல வரேன். இது ஐயா பச்சையாவே சாப்பிடலான்னு சொன்னார், சரிங்களா? நல்லாவும் இருக்குன்னு சொன்னார். இந்த கஞ்சியை நான் சாப்பிட்ருக்கேன். மூலிகைகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்றேன், பச்சையாக நீங்கள் சாப்பிட வேண்டாம். ஏன்னா எந்தெந்த மூலிகைகளில் என்ன நஞ்சு இருக்குது, என்ன நஞ்சு இல்லாமல் இருக்கா, இது எப்படி சுத்தம் பண்ணணும்னு எனக்கு தெரியும். இது அப்படியே சாப்பிட்றேன் பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த வெண்டைக்காய் டேஸ்ட் இருக்குல்ல, இந்த வெண்டைக்காயும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காட்டு வெண்டைக்காய் இருக்குல்ல, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா அருமையாக இருக்கும். இது மாதிரி கொழுந்தா சாப்பிடணும். சாப்பிட்றதா இப்படிலாம் சாப்பிட்டீங்கன்னா எந்த வகையான வலியும் இருக்காதுங்க. இன்னைக்கு அனைத்து வகையான வலி வந்துச்சுன்னு ஹாஸ்பிட்டலாக ஓடுறோம். அன்னைக்கு மலைக்கு கூட நம்முடைய முன்னோர்கள் மருத்துவமனை பக்கம் போய் நிற்கலைங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளாம் நல்லா இருந்ததுக்கான காரணம் அன்னைக்கு சாப்பாடு நல்லா இருந்துச்சு. நம்முடைய வீட்டில் இருக்கிற அனைத்தரும் வைத்தியராக இருந்தாங்க. எது எடுத்தாலும் மூலிகையாக செஞ்சு சாப்பிட்டாங்க. நாம இன்னைக்கு எது சாப்பிட்டாலும் விஷமாக சாப்பிட்றோம். ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றோம், ஃபாஸ்ட்டாக ஓடி போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில உணவுகளை நெருப்புல வச்சா எரியுதுங்க. உண்ணக்கூடிய உணவு நெருப்புல வச்சா எரியக்கூடாது. இன்னைக்கு ஒரு சில மேலை நாட்டு உணவுகள், அதே மாதிரி பதப்படுத்த நல்ல ரசாயனமான உணவுகள் பார்த்தீங்கன்னா கலப்படம் கலந்த உணவுகள் எரிய வச்சா எரியுது. நான் எதுவும் சொல்ல விரும்பல. அதெல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்து இன்னைக்கு சாப்பிடு சாப்பிடுன்றீங்க, குழந்தைங்களுக்கு நோயா வருது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது மாதிரியான எலும்பொட்டி மூலிகை எல்லா இடத்துலையுமே கிடைக்குங்க. நீங்க வாங்கி வச்சு சாப்பிட்றது தான் உங்களுடைய வேலை. சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருப்பீங்க. மாடி தோட்டத்தில் என்னென்னமோ போடுறீங்க. ஏன் இது மாதிரியான இயற்கையான மூலிகைகள் போட்டால் என்னன்ற? நான் கத்தி பேசுறது உங்களுடைய சந்ததிக்காகவும் என்னுடைய சந்ததிக்காகவுங்க. வருங்கால சந்ததி நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்கு தான். நாம எதை பணம் வச்சுட்டு போனாலும் சரி, புகழ் வச்சுட்டு போனாலும் சரி, சொத்து வச்சுட்டு போனாலும் சரி, இது அழிஞ்சிரும். ஆரோக்கியம் வச்சுட்டு போனோம்னா அழியாதுங்க, என்னைக்குமே நல்லா இருக்கும். நான் கத்தி கத்தி சொன்னாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. கத்தி கத்தி சொன்னா 100 பேர் கேட்பீங்களா, அதுல ஒருத்தருக்கு புரிஞ்சா கூட போதும்னு தாங்க கத்தி பேசிட்டு இருக்கேன். ஆரோக்கியத்தை வச்சுட்டு போறோம், நம்முடைய தலைமுறைக்கு நல்லா இருப்போம். இனிமே இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கை கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, அனைத்து வகையான வலி, எலும்பு ஸ்ட்ரென்த் இல்லை, அனைத்து வகையான பிரச்சனைக்கும், நரம்பு சார்ந்த அனைத்து வகையான பிரச்சனைக்கும் எலும்பொட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க நான் சொன்ன மாதிரி இலுப்பைப்பூ சம்பா அரிசி சாப்பிட்டு வாங்க. ரத்தத்தில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா, ரத்த சால அரிசி சாப்பிடுங்க. உடம்புல என்ன பிரச்சனையே தெரியல, நிறைய பிரச்சனை இருக்கா, சிவன் சம்பா அரிசி சாப்பிடுங்க. இல்லைன்னா கருங்குருவை அரிசி சாப்பிடுங்க. உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கா, கருப்பு கவுனி அரிசி சாப்பிடுங்க. புரோட்டீன் அதிகமாக தேவையில்லையா, வேற அரிசி மாற்றி சாப்பிடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, காய்கறி, கீரைகள், அரிசி வகைகளே நம்முடைய முன்னோர்கள் அனைத்து வகையான நோய்க்கும் உணவா வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல வரேங்க. உணவா சரி பண்ணோம்னா எல்லாமே சரியாயிடுங்க. நான் சொல்றது புரிஞ்சிருக்குல்ல உங்களுக்கு? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.